வேறு லெவலில் சூப்பரான அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச அந்த மூட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்ரா கிட்ட நம்ம எல்லாத்தையும் வந்து சொல்லிடலாம், அதுதான் சரியான ஒரு முடிவாக இருக்கும். பாரதிய வாழ்க்கையை நம்ம தான் இருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த அஞ்சு வருஷம் நம்ம மித்ராவை எப்படியெல்லாம் காதலிச்சிருக்கோம், அவளும் பாவம் தானே. இந்த நம்பிக்கையை கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் பாரதிக்கு மட்டும் தப்பாகாது, மித்ரா வாழ்க்கையிலையும் தப்பாகுங்கிற மாதிரி ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மித்ரா கிட்ட நம்ம இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், இப்பயே முடிவெடுத்துடலாம். ஆதி யோசிச்சிட்டேன்னா நிச்சயம் இந்த விஷயத்த மித்ரா கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அப்படியே வந்து கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. சொல்லு ஆதி, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். என்ன? அதுவும் நம்ம கல்யாணத்தை பற்றி. ஓ, நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்கிற அளவுக்கெல்லாம் உனக்கு நேரம் இருக்கா என்ன? உனக்கு எல்லாம் யோசிக்கலாம் மாட்டியே, திடீர்னு யோசிச்சிருக்க. சரி, எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லு. அண்ணங்கிட்ட எதுவும் பேசணுமா? சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மித்ரா, நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். சரி சொல்லுப்பா, என்ன விஷயங்கிற மாதிரி மித்ரா வந்து கேட்குறாங்க. இதை நான் எப்படி சொல்வேன்னு தெரில. அஞ்சு வருஷம் நான் உன்னை நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். என்ன நினச்சேங்கிற, அதனால தானே இப்போ அண்ணன் நல்லபடியாக ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் சொல்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக கேளு. சரி சரி, நீ ஏதோ ரொமான்டிக்காக பேசணும்னு நினச்சிட்டு வந்திருக்க, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ ஏன் வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற ஆதி? போதும் நிறுத்து, நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், நீ இப்படி தான் வந்து சொல்லுவியா? நீ இல்லைன்னா எனக்கான வாழ்க்கையே இல்லைன்னு நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் சும்மா சொன்னேன்னு நினைக்கிறியா? அப்போனா நீ எதை மனசில் வச்சுக்கிட்டு நீ இப்படியெல்லாம் முடிவெடுத்தேன்னு தெரில. என்னோட உலகமே நீ தான் நீ தான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா இங்கே நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலான்னு, நீ என் கழுத்தில் தாலி கட்டுவேன்னு எல்லாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த கல்யாணம் வேணானுங்கிற மாதிரி நீ சொல்லிகிட்டு இருக்க. இதை என்னால் நம்ப முடியாது, என்னால் ஏற்றுக்கவும் முடியாது. என் அண்ணன் அண்ணி எல்லாரும் நீ தான் மாப்பிள்ளை நீ தான் மாப்பிள்ளைன்னு இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் இப்படியெல்லாம் முடிவெடுத்த? போதும் ஆதி, நான் இனிமேட்டு இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஏய் இல்லை, நான் சும்மா வந்து காமெடியாக தான் பேசினேன். என்னது காமெடியா? இல்லைம்மா, நீ என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கேன்னு சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக சும்மா வந்து நக்கல் பண்ண, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆதி சும்மா தானே சொன்னீங்க? ஆமாம், நீங்கள் இப்போ தான் பழைய ஆதியாக மாறி இருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி.
இருக்காங்க மித்ரா. மித்ரா கிட்ட எல்லாத்தையும் சும்மா சொன்னோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, அவகிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அவளும் ரொம்ப வந்து அதிரடியான முடிவெல்லாம் எடுக்கிறா. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலையே, இப்போ அடுத்தது நான் என்ன செய்வேன்? ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவில் நான் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன். ஒன்று தேவையில்லாத நம்பிக்கை, இன்னொன்று நான் தான் நம்பிக்கைன்னு இருக்கிறவங்க. ரெண்டு பேரில் நான் யார் பக்கம் நிற்க போகிறேன்? அஃப்கோர்ஸ் நான் இப்போ பாரதி பக்கம் தான் நின்று ஆகணும். ஏன்னா நான் தான் அப்பாவாச்சே. அப்படி இருக்கும்போது மித்ராவை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலன்னு இதை பற்றியே நினச்சி நினச்சி யோசிக்கிறப்ப மனசாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆதி, நீ இப்போ குழப்பத்தில் தான் இருக்க, உன்னால் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் இருக்க, அப்படி தானே? ஆமாம், எனக்கு தெரியல தான், ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்குது. கேள்விக்கு விடை தேடலாம், ஆனால் நான் என்ன கேள்வின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு காரணம் வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ஆன்சர் தெரிஞ்சிருச்சு, ஆனால் கேள்விக்கு என்னால் பதில் வந்து கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நீ நம்புகிற ஒருத்தவங்க உன் நம்பிக்கையிலேருந்து விலகி போகிறாங்க, மற்றவங்களுக்காக நீ யோசிக்காத, உனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு ஆதிக்கு இதமோ ஒரு மாதிரி பண்ணுது. உடனே பக்கத்தில் இருந்த அவங்க ஃப்ரெண்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் யோசிக்கிறீங்க, இப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, அப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லியும் கூட ஆதி மித்ரா இது மாதிரி அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது? இந்த பக்கம் தமிழ், பாரதி, என் பசங்க, என் குடும்பம்னு என்னையே நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க எனக்கே இப்படி இருக்கே, ஆனால் பாரதிக்கு எந்த அளவு கஷ்டமாக இருக்கும், என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அவர் மட்டும் நல்லா அசந்து தூங்குறாங்க. காலையிலே ஆயிடுது. மித்ராலேருந்து எல்லாரும் வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஆதி நல்லா வந்து தூங்கிட்டே இருக்காரு, எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக தெரியல அப்படின்னு சொல்லும்போது சுதாகர்லேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. மித்ராவும் பாரதியும் மட்டும்தான் பட்டமாகறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மீனா அம்மா வந்து யோசிக்கிறாங்க, புருஷனாச்சே எப்படி அன்பு காட்டாமல் இருக்க முடியும், சரி அவளா நானான்னு பார்த்துட்றேன், அவகிட்ட நானே வந்து அப்புறமேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு மீனா அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, நான் வண்டிக்கு கால் பண்ணுறேன், ஆதிக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு வண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம சுதாகர், வண்டி இப்போ வந்துருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது பாரதி, நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருங்க, வீட்லேயே இருங்க, நானும் மித்ரா ஆதியோட ஃப்ரெண்டு மூணு பேர் மட்டும் போயிட்டு வந்துடுறோம் ஆதியை கூட்டிகிட்டுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, பாருமா உன் புருஷன் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க, நான் தான் ஃபோட்டோவை பார்த்தேன்னு சொன்னேன்ல, இப்போ பாரு பாரதி கண்டிப்பாக வந்து போவா, அவள் பாசத்தை பார்த்தா எனக்கே சந்தேகமாக இருக்குமா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு. ஏண்டி இந்த அம்மாவை நம்ப மாட்டியா, இது எல்லாம் உண்மை தான், வேணா பாரு, பாரதி யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் என் பேச்சை கேட்க மாட்டீங்க. அம்மா நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே வந்து சங்கடமாக தான் இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த அம்மா பேச்சை கேளு, அதுதான் உண்மை. இல்லை சார் நான் கண்டிப்பாக வருவேங்கிற மாதிரி மொதல் ஆளாக நம்ம பாரதி வந்து அப்படியே அந்த வண்டியிலேயே வந்து ஏறுறாங்க.
மித்ராக்கே வந்து இடம் இல்லாமல் இருக்குது. சரி வாமா நம்ம காரில் வந்து போகலாம். மித்ரா வந்து ஏறலான் இருக்கிறப்ப கூட தமிழும் குட்டியாதையும் ஏறிக்கிறாங்க. அப்புறம் அவங்க சொந்தமாக வந்து ஏறிக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எல்லோரும் காரில் வந்துடுங்க, நாங்கள்லாம் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போனோன்னே மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா, பாத்தியா சொந்த பந்தமே தள்ளி நிற்கிறப்ப இவங்க எந்த அளவுக்கு ஆதியை பத்திரமா பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே குடும்பம், ஆதி அவங்களோட ஹஸ்பண்டு, உனக்கு தான் புரிய மாட்டேங்குதுன்னு பேசுனாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.